அணி என்பதற்கு டேஸ் என்பது பொருள். கிளாஸோட ஸ்டார்டிங்லேயே நம்ம இதுக்கான ஆன்சர் சொல்லியாச்சு. அணி, அணி என்பதற்கு டேஸ் என்பது பொருள். Very good. அணினா என்னது? அழகு. ஒரு செய்யுளை அழகுபடுத்துறதுக்காக நமக்கு தேவைப்படுவது அணி. அப்படி ஆறாம் வகுப்புல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான அணி கொடுத்திருக்காங்க. அந்த ரெண்டு வகையான அணியை பத்தி தான். ஸோ இது வந்து டேஷ் ஃபில் பண்ற மாதிரி தான், ஆப்ஷனோட கொடுக்கல. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பொருளினுடைய இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன், உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சியாகும். இதனை டேஸ் என்றும் கூறுவர். ஆக்சுவலி நான் இந்த இடத்துலயும் டேஸ் கொடுத்துருக்கணும், மறந்துட்டேன். சரி பாருங்க. இயல்பு நவிற்சி அணி, ஒரு பொருளை இருக்கிறது இருக்கிற மாதிரியே சொல்லுது அப்படின்னா, இப்ப அதுக்குதான் எக்ஸாம்பிள் என்ன சொன்னாங்க, தோட்டத்தில் மீது வெள்ளை பசு அங்க துள்ளி குதிக்குது கன்று குட்டி அப்படிலாம் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி. ஓகே, சோ இப்போ அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்னன்னு கேக்குறாங்க. இயல்பு நவிற்சி அணி சொல்லியாச்சு. Very good. தன்மை நவிற்சி அணி, தன்மை நவிற்சி அணி. இதை நான் மேட்ச் the ஃபாலோயிங்ல கொடுக்கல, ஜஸ்ட் ஃபில்லிங் the blanks மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபார் எக்ஸாம்பிள் அதான் தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி. இந்த மாதிரி ஒரு சினாரியோ இருக்கிறத அப்படியே சொல்றதுமா. அழகு அழகுபடுத்துறதுக்காக என்னது கொஞ்சம் ஏத்தி இறக்கி சொல்லுவாங்க. அப்படி இல்லாம இருக்கிறத இருக்கிறது மாதிரியே சொன்னாங்க அப்படின்னா அதுதான் இயல்பு நவிற்சி அணி, இந்த சென்ஸ் தன்மை நவிற்சி அணி அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அடுத்து ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது. அப்படியே இதுக்கு ஆப்போசிட், உயர்வுபடுத்தி சொல்றாங்க, மிகைப்படுத்தி சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல என்னது? உயர்வு நவிற்சி அணி. ஜஸ்ட் ஒரு நார்மலான ஒரு திங் தான், அதை வந்து அப்படியே ஹை பண்ணி சொல்ற மாதிரி இருக்கும். ஓகே, அதுக்குதான் நம்ம புக்ல வந்து எக்ஸாம் கொடுத்துருப்பாங்க, வெந்நீரில் ஆகாய கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. ஸோ உயர்வு நவிற்சின்னா ஜஸ்ட் நார்மலான சினாரியோவை அப்படியே பெருசா அப்படியே பந்தா பண்றது. ஓகேவா?